ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளைச்சங்கத்தின் சார்பாக இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலை பத்து முப்பது மணியளவில் திருநெல்வேலி பாளையங்கோட்டை மணிவாசகர் நடுநிலைப் பள்ளியில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார், தேங்காய் சட்டினி மற்றும் கார சட்டினி ஆகியவை சுமார் அறுபத்தைந்து நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் Mister Chockalingam Bharathi Nagar extension Tirunelveli, Mister Ramanathan Bharathi Nagar extension Tirunelveli, Mister Rangasamy Ponvizha Nagar Tirunelveli, Mister Arulanandam Bharathi Nagar Tirunelveli. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சுப்பிரமணியன் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து மூன்று ஆறு ஆறு நான்கு ஏழு இரண்டு. நன்றி, வணக்கம்.